பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவபுண்ணியம் சேர்ப்போம். சிவ சிவ. தேவாரம். மடம் கொள்வாலை குதிகொள்ளும் மணமலர் பொய்கை சூழ் திடம் கொள் மாமறையோர் அவர் மல்கிய சிக்கலுள் விடம் கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமான் அடிமேவிய அடைந்து வாழும் அடியாரவர் அல்லல் அறுப்பாரே. திருவாசகம். முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் நாம் நிற்பதன் நீரு எனக்கருளித் தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மன்னும் மணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாடவியன் மாளிகை பாடி பொன்னேறு பூண்முலையீர் பொன்னூசல்லாடாமோ. திருவிசைப்பா. தொழுதே பின் செல்வது அயன் முதல் கூட்டம் தொடர்பான மறைகள் நான்கெனினும் கழுதுறு கரிகாடு உறைவிடம் போர்வை கவந்திகை கரியுரி திரிந்து ஊன் தழலும் இழல் அரவம் கோவணம் பளிங்கு சபவடம் சாட்டிய குடியார் இழுது நெய் சொரிந்தோம்பு அழல் ஒளி விளக்கு எம் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிடப் பாற்கடல் ஏந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்குள் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். மையல் துறை ஏறி மகிழ்ந்து அவர் சீர்வாகீசர் மனத்தொடு வாய்மையுடன் மெய்யுற்ற திருப்பணி செய்பவராய் விரவும் சிவசின்னம் விளங்கிடவே எய்துற்ற தியானமரா உணர்வும் ஈறு இன்றி ஏலும் திருவாசகமும் கையில் திகழும் உளவாரம் உடன் கைகொண்டு கலந்து கசிந்தனரே.
சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் சிவபுராணம், பஞ்சபுராணம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிமையாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம் ஆகும். திருவருட் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். நன்று. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவபுண்ணியம் சேர்ப்போம். சிவசிவ. தேவாரம். மடம் கொள்வாலை குதிகொள்ளும் மணமலர் பொய்கை சூழ் திடம் கொள் மாமறையோர் அவர் மல்கிய சிக்கலுள் விடம் கொள் கண்டத்து வெண்ணெய் பெருமான் அடிமேவிய அடைந்து வாழும் அடியாரவர் அல்லல் அறுப்பாரே. திருவாசகம். முன் ஈரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் நாம் நிற்பதன் நீரு எனக்கருளித் தன் கருணை வெள்ளத்து மண் ஊற மன்னும் மணி உத்தர கோசமங்கை மின்னேறும் மாடவியன் மாளிகை பாடி பொன்னேறு பூண்முலையீர் பொன்னூசல்லாடாமோ. திருவிசைப்பா. தொழுதே பின் செல்வது அயன் முதல் கூட்டம் தொடர்பான மறைகள் நான்கெனினும் கழுதுறு கரிகாடு உறைவிடம் போர்வை கவந்திகை கரியுரி திரிந்து ஊன் தழலும் மிழல் அரவம் கோவணம் பளிங்கு சபவடம் சாட்டிய குடியார் இழுது நெய் சொரிந்தோம்பு அழல் ஒளி விளக்கு எம் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிடப் பாற்கடல் ஏந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆழிக்குள் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாவித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம்.
மையல் துறை ஏறி மகிழ்ந்து அவர் சீர்வாகீசர் மனத்தொடு வாய்மையுடன் மெய்யுற்ற திருப்பணி செய்பவராய் விரவும் சிவசின்னம் விளங்கிடவே. எய்துற்ற தியானமரா உணர்வும் ஈறு இன்றி ஏலும் திருவாசகமும் கையில் திகழும் உளவாரம் உடன் கைகொண்டு கலந்து கசிந்தனரே. சிவசிவ. திருச்சிற்றம்பலம். பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் சிவபுராணம், பஞ்சபுராணம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிமையாக செய்யக்கூடிய சிவபுண்ணியம் ஆகும். திருவருட் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். நன்று. சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். பாராயணம். நாம் அனைவரும் சிவபிரானை